இப்போ நான் வந்து ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ நான் என்னுடைய அப்டேட், என்னுடைய ரிவ்யூ அதை போட்டதுக்கு அப்புறம் இப்போ நம்ம சப்போர்ட் பண்ற நபருக்கு சப்போர்ட் பண்ற அந்த சில நல்ல ரிவ்யூவர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய ரிவ்யூ வந்து நம்ம பார்க்கறது வழக்கம். அப்போ முக்கியமாக கமெண்ட் செக்ஷனை வந்து நம்ம பார்ப்போம். அப்போ இப்போ இன்னைக்கு வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஜாக்லினை பார்த்தீங்களா, எவ்வளவு நல்லவங்க, முத்துக்கு சப்போர்ட்டா ஜாக்லின் மட்டும் தான் நின்னாங்க, உங்கள் ஓட்டு முத்து ரசிகர்களே ஜாக்லினுக்கு தவறாம போடுங்க அப்படின்ற அந்த கமெண்ட் வந்து அதிகமா இருந்துச்சு. அவ்வளவு நல்லவங்களா ஜாக்லினு? அட ராமா ராமா. தர்ஷிகா ஹண்ட்ரட் பர்சன்ட் பாய்சன் அப்படின்னா Jacquline two hundred percent poison. என்ன ஜாக்லினுக்கு நடிக்க தெரியும், பிக் பாஸை கரைச்சி குடிச்சிட்டு வந்திருக்காங்க. இங்க தர்ஷிகாக்கு அது தெரியல. சரி, அது ஒரு டாபிக் ஒன்று கண்டிப்பா நம்ம பேசணும். இன்னொரு முக்கியமான விடயம், இன்னைக்கு லைவ்ல ஃபுல்லாவே எத்தனை பேர் லைவ் வந்து பாத்தீங்கன்னு தெரியல. பொதுவா முத்துக்குமரன் அவர்களுடைய மக்கள் படை பல பேர் என்ன வேலை இருந்தாலும் லைவ் வந்து பார்த்து கொண்டிருக்காங்க. அதான் முத்து முத்துக்காக ஒல்லை. சரி, அப்ப இன்னைக்கு லைவ்ல வந்து இன்னைக்கு மட்டுமே சௌந்தர்யா, விஷால், அப்புறம் வந்து ராணவ் இவங்கள்ட்ட முத்துவை பத்தி எப்படி ஒரு தப்பான ஒரு இன்ஃபுளுன்ஸை வந்து பண்ணி கொண்டு இருந்தாங்க அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவனுங்க இதுதான் கேப் பண்ணி போட்டு ஜாக்லின் சௌந்தர்யாவோட அந்த பிஆர் கூட்டம் வந்து முத்துவோட ரசிகர்களை மேனிபுலேட் பண்ண பாக்குறீங்க பாருங்க. சரி, அது என்ன விடயம் அப்படின்றத பார்த்துடலாம். அடுத்தது வந்து முத்துக்குமரன் அவர்கள் வந்து தீபக் கிட்ட லைவ்ல சொன்ன சில விடயங்கள், அது பற்றிய தகவல். அப்புறம் இந்த ராணஃபு, விஷாலு, அருண் இந்த மூணுமே வந்து நாளைக்கு ஒரு திட்டம் போட்டிருக்கு, அது பற்றிய அப்டேட். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா மக்களே, நல்லா நம்ம பிக் பாஸ் வந்து இத்தனை நாள் பார்த்துட்டோம். சரிங்களா? எழுபதாவது நாள் வரப்போகுது, இந்த ஞாயிற்றுக்கிழமையோட எழுபதாவது நாள். ஸோ அப்படி இருக்கக்குள்ள நமக்கு முத்து அவர்களுக்கு யார் உண்மையா இருக்காங்க அப்படின்னு கண்டிப்பா சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்ச முத்து அவர்கள் மீது நம்ம கொஞ்சமாவது ஒருத்தங்களை நம்பலாம் அப்படின்னா நம்ம திங்க் பண்ணணும், யாரை நம்பலாம் அந்த வீட்டுக்குள்ள. முத்துக்கு ஒருத்தங்க வந்து சாச்சனா இருந்திருந்தா கூட நம்ம வந்து நம்பி இருப்போம், அந்த பிள்ளையும் போயிட்டு போயிட்டுது. அதுக்கப்புறம் மேபி மஞ்சரியை வந்து நான் கெஸ் பண்றேன், அவங்க வந்து உண்மையா இருப்பாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே முத்துவை எப்ப குத்தலாம் அப்படின்னு தான் இருக்காங்க, இன்க்ளூடிங் தீபக். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள நம்ம தீபக்கே டவுட் தான் படுறோம். அப்படி இருக்கக்குள்ள ஜாக்லின் நம்புறதுக்கு நம்ம என்ன இனிச்சவாயன் எழுதியிருக்கா நம்ம முத்து ஃபேன்ஸு. இதுல காமெடி என்னன்னா ரிவ்யூ செக்ஷனு ஏன் ஏன் ரிவ்யூக்குள்ள வரமாட்டானுங்க தெரியும் என்ன பத்தி. நம்ம முதல் நாளே முத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டோம், முதல் நாளே சௌந்தர்யா ஜாக்லினை வச்சு செஞ்சிட்டோம்ல. அப்ப நம்மளை பற்றி லிஸ்ட் போயிருங்க பிஆர் டீமுக்கு, இவன்கிட்ட எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம பிளாக் பண்ணிடுவோம், டிலீட் பண்ணிடுவோம். சௌந்தர்யா ஃபேன் என்ற ஒரு வேட்டை பார்த்தாலே நான் பிளாக் பண்ணிடுவேன், ஜாக்லின் ஃபேன் அப்படின்னாலே பிளாக் பண்ணிடுவேன். ஏன்னா இப்ப கம்ப்யூட்டர்ல வைரஸ் இருக்கக்கூடாது இல்ல, கிளீன் பண்ணிடணும் இல்ல. அதே மாதிரி தான் இந்த பிக் பாஸ் ஷோட வைரஸ் இதுங்க. சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள நம்ம ஆரம்பத்திலே கிளீன் பண்ணிடுறது. மற்ற நண்பர்கள் விட்டு வச்சிருக்காங்க போல இருக்கு. அந்த காமெண்ட் செக்ஷனை பாத்தீங்கன்னா, முத்து ரசிகர்களே பாத்தீங்களா ஜாக்லினோட நல்ல குணத்தை, நல்ல குணம் உள்ளுக்குள்ள வன்மம் போலி நடிப்பு, அது எங்க சான்ஸ் கிடைக்குதுன்னு பார்த்து கொண்டிருக்கு. சிம்பிள் என்ன அப்படின்னா, சாச்சனா அவர்கள் போய்க்கிற ஒரு விடயம் சொன்னாங்கல்ல, நம்புனா நம்பு, உன்னால முடியும், நீ தான் வின் பண்ணுவேன் அப்படின்னு. ஸோ ஆல்ரெடி அவங்களுக்கு தெரியும் முத்துக்குமரனோட திறமையை நேர்ல இருந்து பார்த்துருக்காங்க. ரவீந்தர் சார் அவர்கள் நம்பர் ஒன் பெஸ்ட் ரிவ்யூவர். அவர் வந்து வெளியில இருக்கக்கூடிய ஆட்களை வந்து அவ்வளவு கரெக்டா கணிப்பாரு. உள்ளுக்குள்ள ஒரு ஏழு நாள் பழகி இருக்கக்குள்ள அவருடைய கணிப்பு எப்படி இருக்கும். அப்ப அவர் கணித்து போட்டு அவர் வந்து அந்த வெளியில போய்க்கிற சொல்வார், நான் நம்புற முதல் நபர் முத்துக்குமரன் அப்படின்னு. அப்ப அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் அவர் வெளியில வந்து ஒரு மாசத்துக்கு அப்புறம் அவர் இன்டர்வியூல சொல்லியிருப்பார், முத்துவா கண்டு அவர் வியந்தேன், நான் முத்துவை பார்த்து வியந்தேன் அப்படின்ற மாதிரி. அப்போ அந்த உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களுக்கே தெரியும் முத்து மேல ஏன் இப்படி வன்மத்துல இருக்காங்க. அவங்களுக்கு முத்துக்குமரனோட முகம் அவங்களுக்கு தெரியாது. ஐம்பது லட்சம் ரூபா அந்த டைட்டிலு வேற ஏதாவது கொடுக்குறாங்களான்னு தெரியல. போன வாட்டி ஐம்பது லட்சம் ரூபா டைட்டிலு வீடு அப்படின்னு தகுதி இல்லாத நபருக்கு போயிட்டு, பட் அது பிரதீப் போட்ட பிச்சை, சரி விடுவோம். சரி அப்படி இருக்கக்குள்ள அப்படி இருக்கக்குள்ள இவங்களுக்கு முத்துவை பார்க்கக்குள்ள ஐயோ அந்த ஐம்பது லட்சம் இல்லாம போதே, அந்த வீடு இல்லாம போதே, அந்த டைட்டில் இல்லாம போதே அப்படின்னு அந்த பொறாமையில தான் இருப்பானுங்க. ஸோ இவங்களுக்கு தெரியும் முத்து தான் டைட்டில் அடிப்பாரு, அவர் தான் தகுதியான நபர்னு. அப்ப குத்தி பார்த்தானுங்க, முடியல. அப்ப ஆல்ரெடி அவங்களுக்கு தெரியும் முத்துக்கு கண்டிப்பா சப்போர்ட் இருக்கும்னு. சாச்சனா வேற இப்படி சொல்லிட்டாங்க, ரவி சார் கூட ஃபர்ஸ்ட் வீக் அப்படி சொல்லிட்டு போனாரு. அப்ப எப்படி நடிக்கிற ஜாக்லினோட மைண்ட் எப்படி ஒர்க் பண்ணும்? ஸோ இப்ப இது ஒரு சான்ஸ், நம்ம நல்லவங்க மாதிரி நடிப்போம், முத்துவோட ஃபேன்ஸோட ஓட்டு எடுப்போம்னு அந்த அம்மா உள்ளுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுது. அதோட பிஆர் டீம் வெளியில வந்து பாத்தீங்களோ ஜாக்லின முத்து ரசிகர்களே ஓட்ட போடுங்க, எடு செருப்ப போடு அப்படின்னு தான் சொல்லணும். யாருக்கிட்ட நடிக்கிற? ஸோ இது ஒரு பக்கம் மக்களே. தர்சிகா இருநூறு பர்சன்ட் விஷம்னா இந்த ஜாக்லின் நானூறு பர்சன்ட் விஷம். என்ன அது விஷம் இல்ல பாலு அப்படின்ன மாதிரி நம்ப வைக்கும், நடிக்கும், நடிக்க தெரியும், இதுக்கு நடிக்க தெரியல, அவ்வளவுதான் மேட்டரு. சரிங்களா? சரி, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சௌந்தர்யா, சரிங்களா, சொர்ணாக்கா. அந்த அம்மா இன்னைக்கு ஃபுல்லாவே லைவ்ல விஷாலையும் ராணஃபையும் முத்துக்கு எகெயின்ஸ்டா திருப்பி கொண்டு இருந்துச்சு. இப்ப அவங்களோட ஃபேன்ஸ் பாத்தீங்களோ சௌந்தர்யாவை முத்துக்கு சப்போர்ட்ட, ஏன்டா பிச்சை எடுக்கிறீங்க? இதுதான்டா நான் சொன்னேன்ல முத்துக்குமரனோட பவரை. உங்களுடைய பணத்தால வாங்க முடியாது, முத்துவோட குணத்தால வாங்க முடிச்சிருக்கு இந்த மக்கள் படை. அதனால அந்த மக்கள் படையில கொஞ்சமாவது நம்ம எடுப்போம்ன்றதுக்காக தான் இந்த கூத்து நடக்குது, விழுந்துடாதீங்க, சரிங்களா? ஸோ எல்லாமே நமக்கு தேவையில்லாதான். முத்துக்குமரன் ரசிகர்கள் முத்துக்கு மட்டும் ஓட் போடுங்க, முத்துக்கு மட்டும் உங்களோட அன்பை கொடுங்க, மற்றதுகளை கிட்ட கூட விடாதீங்க, சரிங்களா? இதுதான் மேட்டரு. இது ஒரு விடயம். அடுத்தது முத்துக்குமரன் அவர்கள் வந்து தீபக் அவர்கள்ட்ட சொன்ன விடயம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாரு தீபக் கிட்ட. அவர் தீபக்கை நம்புறாரு, பட் எனக்கு போற போக்க பார்க்கல தீபக் மேல எனக்கு எனக்கு தீபக் மேல எனக்கு பெருசா இது இல்லை, இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிட்டு போகுது மக்களே. ஏன்னா இப்ப முத்து இடத்துல தீபக் இருந்திருந்தா முத்துக்குமரனோட குரல் வேற மாதிரி இருந்திருக்கும். அவர் வந்து அவ்வளவு தூரம் கண்டிப்பா பேசியிருப்பாரு. பட் இங்க தீபக் வந்து அதை பண்ணல, சரிங்களா? ஸோ அதனால எனக்கு ஓகே சரி அப்படி இருக்கல முத்து அவர்கள் வந்து தீபக் கிட்ட சொல்லி கொண்டிருக்காரு. எனக்கு நான் எங்க நொந்து போயிட்டேன் அப்படின்னா, பிக் பாஸுக்கு நம்ம துரோகம் பண்ணிட்டோமோ, அந்த அவர் வந்து அப்படி சொல்லைக்குள்ள நம்ம வந்து நம்ம பிக் பாஸுக்கு துரோகம் பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரி வந்துச்சு. அதுதான் நான் அப்படி நொந்து போயிட்டேன் அப்படின்னு. ஏன்னா இதற்கு முதல் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்தீங்கன்னா தெரியும், நான் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். முத்து அவர்கள் வந்து இந்த வீட்டில் ஆரம்பத்திலேருந்தே சொல்றது, நான் ரெண்டு பேரை மட்டும்தான் நம்புறேன் இந்த வீட்டிலன்னு. ஒன்று பிக் பாஸ், இன்னொன்று வந்து விஜய் சேதுபதி அண்ணா. ஏன்னா பிக் பாஸ் இந்த ஷோவை நடத்துகிற ஹோஸ்ட் என்ன பல அவர் அவருடைய கதை அவளும் நானும் அதை சொல்லிக்கூட சொல்லியிருப்பார், எவ்வளவு தூரம் அவர் லைஃப்ல கஷ்டப்பட்டாருன்னு. ஆசைப்பட்ட பொண்ணை கூட கைப்பிடிக்க முடியாம போனதுக்கான காரணம் வறுமை. ஆஹ் ஒரு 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 வெளிச்சத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தாரு. அப்படி கிடைச்ச வெளிச்சம் தான் இந்த பிக் பாஸ், இந்த பிளாட்ஃபார்ம். அப்ப முத்துக்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் இருக்கு. அவர் வந்து அவர் யாருக்கு ஒரு அன்பை கொடுத்தாலோ இல்லை இன்னொருத்தங்க அவங்களுக்கு அவருக்கு அன்பை கொடுத்தாலோ அவர் நூறு வீதம் இருநூறு வீதம் உண்மையா இருப்பாரு. அப்ப அந்த ஒரு ஒருவேளை நம்ம துரோகம் பண்ணிட்டோமோ இந்த டாஸ்க்ல, விளையாட்டா பிக் பாஸை நோகடிச்சிட்டோமோ அப்படின்னு அவர் ஃபர்ஸ்ட் அவ்வளவு நொந்து போயிட்டாரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த தர்ஷிகா எவ்வளவு தூரம் வன்மத்தில் இருப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு அதுல நொந்து போயிட்டாரு. அடுத்தது அருண் ஏன் இப்படி ஜென்ம விரோதியை பாக்குற மாதிரி பாக்குறோம் அப்படின்ற மாதிரி அவருக்கு இது அதை வந்து தீபக் அவர்கிட்ட சொல்லி கொண்டு இருந்தாரு. பட் இதுவும் ஒரு நல்லதுக்கு தான் நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா? முத்து அவர்களுக்கு யார் யார் என்ன அப்படி என்பதை காலம் வெளிச்சம் போட்டு காமிச்சது அப்படின்னு வந்து பார்க்கலாம், சரிங்களா? பட் வாட்டெவர், ஒவ்வொரு சீசன்லையும் பார்த்தீங்கன்னா டைட்டில் வின் பண்ண நபர்களுக்கு இந்த அறுபதுல இருந்து எழுபது நாட்களுக்குள்ள இப்படி ஒரு சம்பவங்கள் நடப்பது வழக்கம். வேணும்னா இதற்கு முதல் சீசன்களை போய் பாருங்க. டைட்டில் வின் பண்ண நபர்கள் எல்லாம் இப்படியான ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணி தான் அந்த டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. இந்த முறை முத்துக்கு வந்தது அது சிறப்பு தான், நல்லபடியாக தான். இன்னொன்று மக்கள் மத்தியில் அவருக்கான அன்பு பெருகி இருக்கே தவிர குறையல. வெறுத்தவர்கள் கூட இப்போ அவரை விரும்புறாங்க. இதுதான் முத்துக்கு கிடைத்த வெற்றி. சரி, அடுத்தது நாளைக்கு என்ன திட்டம் போட்டிருக்குன்னா, இந்த அருண் விஷாலு ஃபுல்லாக நெகட்டிவிட்டி குரூப்பு, அது ராணாஃபோட சேர்ந்து நாளைக்கு வந்து மேனேஜர்ஸை டார்கெட் பண்ண போறாங்களா, சௌந்தர்யாவை டார்கெட் பண்ண போறாங்களா, அவதை ட்ரிகர் பண்ண போறாங்களா அப்படின்றாங்க. என்ன கூத்து நடக்க போதோ தெரியல, பண்ணட்டும். பேய்க்கும் பேய்க்கும் சண்டை அப்படின்ற மாதிரி நம்ம பக்கம் வராட்டம், நம்ம ரசிக்கலாம், அதுல தப்பே இல்லை. ஸோ ஓகே மக்களை, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இந்த Jacquline Soundarya பிஆர் டீம் நம்ம கிட்ட பிச்சை எடுக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆ ஓட் பிச்சை, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.